இன்னைக்கு நான் நம்ம எல்லாத்துக்கும் சாப்பிடுற போட்டி தான் வைக்க போறேன். நீங்க எல்லாரும் இங்க கொஞ்சம் வெயிட் பண்ணிட்டு இருங்க. நான் போய் அதுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் எடுத்துட்டு வந்துடுறேன்.
டே சிண்டு, என்னடா இது? கேக்கு தானே? இந்த கேக்கை சாப்பிட்றது தான் நம்ம காம்படிஷனா? சூப்பர்டா.
கேக்லயே என்னென்ன ஃபிளேவர் வாங்கி வச்சிருக்கிறேன் பாரு. இது வந்து பைனாப்பிள் பஞ்ச், ஓகேவா? எனக்கு வந்து சாக்லேட் தான் ரொம்ப பிடிக்கும். அடுத்தது இது என்னது? இது ப்ளூ கலர்ல பாக்கெட் இருக்கு. மில்கி மஸ்தி, மில்கி மஸ்தி ஃபிளேவர்.
ஹை சிண்டு, இந்த பிங்க் கலர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். என்ன போட்டிருக்கு? ஃபன்னி ஃபன்னு போட்டிருக்கு. இந்த ஆரஞ்சு கலர் என்ன போட்டிருக்கு? Orange bliss. Super Chintu.
அடுத்தது எல்லோ கலர்ல இருக்கிறது லெமன் ஃபிளேவரா? இல்ல இல்ல பட்டர் ஃபிளேவர், பட்டர் பிளிஸ். எப்படி?
சிண்டு அண்ணா, இதெல்லாத்தையும் ஓபன் பண்ணி ஒரு பிளேட்ல போட்டு வச்சிடலாம். இந்த காம்படிஷன்ல நான், ராகுல், மீனா மூணு பேரும் ஒரு டீம்ல இருந்திருக்கோம். கண்டிப்பா நாங்க தான் ஜெயிப்போம்.
பாத்தியாடா சிண்டு, உன் தங்கச்சி சோட்டுவே எங்க டீம் தான் ஜெயிக்கும்னு சொல்றா. இந்த கேக்கெல்லாம் நாங்க மூணு பேர் அசால்ட்டா சாப்பிட்டு முடிச்சிருவோம்.
அதுக்கு தானடா எடுத்துட்டு வந்திருக்கேன். மொத்தமா ஆறு பிளேட் வச்சிருக்கோம். நம்ம ஆறு பேர் இருக்கோம். சீக்கிரமா எல்லாத்தையும் ஓபன் பண்ணி ஒவ்வொரு பிளேட்ல வைங்க. சாக்லேட் ஃபிளேவர் மூணு, ஒவ்வொன்றிலையும் மூணு மூணு வச்சா போதும்.
ஏண்டா ஒவ்வொரு பாக்கெட்லயும் மொத்தமா அஞ்சு இருக்குல்ல, அஞ்சையும் வச்சானே நான் அசால்ட்டா சாப்பிட்டுருவேன். இதுல மூணு வைக்கிறேன்னு சொல்லிட்டு இருக்க.
நீ சாப்பிடவடா, மத்தவங்க எல்லாம் சாப்பிடணும்ல. நீ ஒவ்வொன்றிலையும் மூணு மட்டும் ஓபன் பண்ணி வை. அடுத்தது என்ன ஃபிளேவர்? இது டுட்டி ஃப்ரூட்டி போட்டிருக்கு, ஆனா ஃபன்னி ஃபன்னு போட்டிருக்கு. ஓகே, ஓபன் பண்ணி வைக்கிறேன்.
சிண்டு சிண்டு, எனக்கு இந்த ஃப்ளேவர் தான் ரொம்ப பிடிக்கும் சிண்டு. இப்ப பேசாம அதை எடுத்து என் பக்கம் வச்சிடு, நான் அதை ஈஸியா சாப்பிட்டு முடிச்சிடுவேன்.
அப்படியெல்லாம் இல்ல பூஜா, யாருக்கு என்ன ஃபிளேவர் வருதோ அதை தான் சாப்பிடணும். எல்லாமே கிட்டத்தட்ட ஒரே டேஸ்ட் தான் வரும், லைட்டா தான் மாறும். இது என்னது? இது பட்டர் போட்டோ போட்டிருக்காங்க, அப்ப வெண்ண டேஸ்ட் வருமோ? சரி, இதையும் ஓபன் பண்ணி வைக்கிறேன்.
இதெல்லாம் ஓகே தான்டா சிண்டு. வின் பண்றவங்களுக்கு என்ன கிஃப்ட்டுங்கிறதையும் சொல்லிடு, இல்லாட்டி நீ கடைசியா ஏமாத்த பாப்ப.
வின் பண்றவங்களுக்கு ஒரு சூப்பரான கன் ஒன்னு வச்சிருக்கேன். அது நார்மல் கன் கிடையாதுடா, பபிள் கன்.
ஹை சிண்டு, இது மில்க் ஃப்ளேவர் தானே? எனக்கு இது ரொம்ப பிடிக்கும் சிண்டு, மைல்டா இருக்கும். இதையும் ஓபன் பண்ணி வை. கண்டிப்பா இன்னைக்கு நம்ம டீம் தான் எப்படியாவது அந்த பபிள் கன்னை வின் பண்ணணும்.
ஏண்டா சிண்டு, நல்ல ஃப்ளேவர் எல்லாம் எடுத்து உன் பக்கம் தள்ளிக்கிட்டு இருக்க? பாக்கறக்கே கலர்ஃபுல்லா இருக்கு, டுட்டி ஃப்ரூட்டி எல்லாம் நிறைய போட்டிருக்க மாதிரி இருக்கு.
இந்த பைனாப்பிள் ஃபிளேவர்லயும் நிறைய டுட்டி ஃப்ரூட்டி போட்டிருக்கோம். நீ வெயிட் பண்ணு, எல்லா ஃபிளேவரும் நல்லதுதான். பாத்தியா எவ்வளவு சூப்பரா இருக்குன்னு பாத்தியா? செம டேஸ்டா இருக்கும்டா இந்த பைனாப்பிள் ஃபிளேவர். ஓகே, இன்னும் கொஞ்ச நேரத்துல கேம் ஸ்டார்ட் ஆக போகுது. எல்லாத்தையும் எடுத்து பிளேட்ல போட்டு வச்சாச்சு. இப்போ ராகுல், மீனா, சோட்டு அவங்க மூணு பேர் ஒரு டீம், நாங்க மூணு பேர் ஒரு டீம்.
அண்ணா, நான் ஈஸியா சாப்பிட்டுருவேண்ணா. இந்த சாக்லேட்டை எடுத்து சாப்பிடுறேன். ஹை டேஸ்டியா இருக்கு. ஐயோ, ஆனா சாப்பிட சாப்பிட ரொம்ப விக்கிற மாதிரி இருக்கு. ராகுல் அண்ணா, என்னால இதுக்கு மேல கண்டிப்பா கண்டினியூ பண்ண முடியாதுண்ணா. நீங்க ரெண்டு பேரும் வேணா ட்ரை பண்ணுங்க. சரி இரு சோட்டு, நான் ட்ரை பண்ணி பார்க்கறேன். எனக்கு இந்த ஃப்ளேவர் ரொம்ப பிடிக்கும். நல்லா டேஸ்டியா தான் இருக்கு. இன்னொரு பீஸ் சாப்பிட்டுருவேன். ராகுல், இது நல்லா தான் இருக்கு, ஆனா நிறைய சாப்பிடல முடியல ராகுல்.
ஏ மீனா, உங்க ரெண்டு பேர்த்தையும் டீம்ல சேர்த்துக்கிட்டது ரொம்ப பெரிய தப்பா போச்சு.
ஏ ராகுல், பேசுறதுக்கெல்லாம் நல்லா தான் இருக்கு. நீ சாப்பிட்டு பாரு. நீ கண்டிப்பா சாப்பிட மாட்ட. நீயும் தோத்து தான் போக போற.
அதெல்லாம் நான் தோத்து போக மாட்டேன். இப்ப நான் எப்படி சாப்பிட்றேன்னு பாருங்க. இன்னும் ஒரு நாலு வச்சா கூட நான் அசால்ட்டா முடிப்பேன்.
ஹை, ஆமா ராகுல் அண்ணா எல்லாத்தையும் ஈஸியா முடிச்சிட்டாங்க.
ரோஜா பூஜா, அந்த பக்கம் மீனாவும் சோட்டுவும் நல்லாவே சாப்பிடல. நீங்க கொஞ்சம் ட்ரை பண்ணா போதும். ஐயோ போச்சு.
டேய் ரோஜாவால முடியலன்னா விடுடா, அடுத்தது பூஜாவை ட்ரை பண்ண சொல்லு. அவளாலையும் கண்டிப்பா முடியாது. இன்னைக்கும் எங்க டீம் தான் ஜெயிக்க போகுது.
சிண்டு, ராகுல் சொன்ன மாதிரி இதுக்கு மேல நான் சாப்பிட்டா எனக்கு வாமிட் தான் வந்துரும். நான் ஆனா கண்டிப்பா சோட்டுவை விட அதிகமா தான் சாப்பிட்டிருக்கேன். நீங்க ரெண்டு பேரும் ட்ரை பண்ணுங்க. சிண்டு, எனக்கு தான் இருக்கறதுலயே சூப்பரான ஃப்ளேவர் கிடைச்சிருக்கு. நான் இது எல்லாத்தையும் சாப்பிட்டுருவேன் சிண்டு.
ஐயோ பூஜா, என்ன இப்படி இருமிக்கிட்டு இருக்க? சாப்பிட முடியலன்னா விட்டுரு பூஜா, ஏதாவது ஆயிட போகுது. நான் பாத்துக்கிற பூஜா, நீ கண்டிப்பா அவங்கள விட ஜாஸ்தியா தான் சாப்பிட்டுருக்க.
சிண்டு, என்னால இதுக்கு மேல முடிக்க முடியாது. இதுக்கு மேல சாப்பிட்டா எனக்கு வாமிட் வர்ற மாதிரி இருக்கு சிண்டு. என்னால கண்டிப்பா முடியாது.
சரி ஓகே, இப்ப நான் சாப்பிட போறேன். நல்ல டேஸ்டா தானே இருக்க மாதிரி இருக்கு. இதுல சாப்பிட்றதுக்கு என்ன கஷ்டம் இருக்கு? சரி ஒரு பீஸ் முடிச்சாச்சு. ம், நல்லா டேஸ்டா தான் இருக்கு. ஆனா சாப்பிட முடியலையே. டே ராகுல், எப்படிடா கம்ப்ளீட் பண்ண? ஐயோ சாப்பிட முடியலன்னு சொன்னா அவ்வளவுதான், நம்மள தோத்து போயிட்டோம் தோத்து போயிட்டோமானே.
ஏஹே, சிண்டுனால சாப்பிட முடியலங்கிறது தெளிவா தெரியுது. டேய் சிண்டு விட்டுருடா, நீ தோத்து போயிட்டான்னு ஒத்துக்கோ.
அடா பசங்களா, எல்லாரும் வெளியில தான் இருக்கிறீங்களா? உங்களை எவ்வளோ நேரமா கூப்பிட்டுட்டு இருக்கிறது? கேக்கு சாப்பிட்டுட்டு இருக்கிறீங்களா? ஏண்டா ராகுல், எல்லாரும் பிளேட்ல வச்சு சாப்பிட்டு இருக்கிறாங்க, நீ என்னடா எடுத்து பின்னாடி திண்ணையில வச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிற? எடுத்து பிளேட்ல வையே, எறும்பு எங்கேயாவது பிடிச்சிக்கோ. நான் தோட்டத்து வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன்.
ஐயோ போச்சு, இந்த பாட்டி பார்த்துட்டாங்களா?
என்னது திண்ணையில வச்சு சாப்பிட்டு இருக்காங்களா? அண்ணா அண்ணா, சிண்டு அண்ணா, இங்க பாருங்க, ராகுல் அண்ணா பின்னாடி எல்லாத்தையும் சாப்பிடாம வச்சிருக்காங்க.
உண்மையாவா சொல்ற சோட்டு பாப்பா? நல்ல வேளை நம்ம பாட்டி வந்தாங்க. டே ராகுல், எனக்கு அப்பவே உன்னை பத்தி தெரியும்டா.
ஐயய்ய ராகுல், அப்படின்னா நீ உண்மையாவே சாப்பிட்டு முடிக்கலையா? உனக்கு நேர்மையாவே விளையாட தெரியாதா? தள்ளி நில்லு ராகுல்.
ஆமா, நான் பின்னாடி தான் ஒளிச்சு வச்சிருக்கேன். இந்தாங்க எல்லாரும் பார்த்துக்கோங்க. அதுக்கு என்ன இப்போ?
ஐயோ ரோஜா, இங்க பாத்தியா? அந்த ராகுல் நல்லா நம்மள எல்லாத்தையும் ஏமாத்திருக்கான். எனக்கு அப்பவே டவுட் வந்துச்சு, சிண்டுவால கூட சாப்பிட முடியல, இந்த ராகுல் மட்டும் எப்படி சாப்பிட்டிருப்பான்?
ஏ மீனா, அதுல எவ்வளவு கேக் பாக்கி இருக்குன்னு பாரு. அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் யார் வின்னர்னு முடிவு பண்ணிக்கலாம்.
சிண்டு, நம்மளாவது ஒண்ணு ரெண்டுன்னு சாப்பிட்டோம், இவன் ஒண்ணு கூட முடிக்கல சிண்டு.
ஏண்டா ராகுல், நீ ஒண்ணு கூட முழுசா முடிக்கலையா?
டேய் பாட்டி மட்டும் வராம இருந்திருந்தாங்கன்னா நான் தான் வின்னர் அனௌன்ஸ் பண்ணிருப்பீங்க. போங்கடா போங்க, சும்மா ஏதோ பேசிட்டு இருக்காதீங்க. கடைசி நிமிஷத்துல பாட்டி வந்து கெடுத்துட்டாங்க.